Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது Low budget ப்ராப்பர்ட்டிங்க. இது நம்ம சேனலில் ஆல்ரெடி பார்த்த இடம் தாங்க. மொத்தமாகவே இந்த இடத்துடைய விலை இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். இதுக்கு முன்னாடி மூன்று லட்சத்தி எண்பதாயிரம் சொல்லியிருந்தாங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் குறைச்சி இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் திருப்பூர் மாவட்டமில் மலையப்பாளையம் ரோட்டில் இருக்கக்கூடிய தைலம்பாளையமில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக மூணே கால் சென்ட் இடம் இருக்குது. இந்த இடத்திற்கு பத்தடி தடம் இருக்குது. இடத்துக்கு நியர்லியே இபி சர்வீஸும் வாட்டர் கனெக்ஷனும் இருக்குங்க. பஸ் ஸ்டாப்பில் இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. இந்த மூணே கால் சென்ட் இடத்தோட மொத்த விலையே இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் தாங்க. இந்த இடத்திற்கு பத்தடி தடம் இருக்குது. அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் குறைச்சி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்தை பற்றின என்கொயரிஸ்க்கு இப்போ வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.